திருச்சிற்றம்பலம். ஹரநம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. ஆண்டவன் வந்து ஒளி வடிவானவன். இதனை வேத சிவாகமங்களும் புராண இதிகாசங்களும் திருமுறைகளும் பலவாறாக விளக்கி கூறுகின்றன. திருநாவுக்கரசர் தேச விளக்கெல்லாம் ஆனாய் நீயே திருவையரகலத செம்போர் ஜோதி என்று அவர் பாடுவார். மாணிக்கவாசகர் ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியையாம் பாட அப்படின்னு அவர் பாடுவார். மாளிகைத்தேவர் ஒளிவளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததோர் உணர்வே என்று அவர் பாடுவார். இங்ஙனம் அருளாளர்கள் பலரும் இறைவனை ஜோதி என்றும் விளக்கு என்றும் ஒளி என்றும் அருளுகின்றமைக்குரிய காரணத்தை இங்கு சிந்தித்தல் பொருத்தமாகும். புற இருளாகிய உலக இருளை போக்க கண்ணுக்கு தெரிகின்ற ஒளி விளக்குகள் பலவும் இறை அருள் ஆணையால் அமைந்துள்ளன. அக இருளாகிய அறியாமையை நீக்க கருத்துக்கு தெரிகின்ற அறிவாகிய ஒளி வடிவான ஆண்டவனே அமைந்துள்ளான். ஒளிவடிவான ஆண்டவன் எழுந்தருளியிருக்கும் இடம் இருள் சூழ்ந்திருத்தல் கூடாது. இறைவனை வழிபடும் இடமும் சூழலும் தூய்மையும் ஒளியும் உடையதாக இருந்தால் அந்த இடத்தில் இருந்து வழிபாடு செய்யும் மக்களின் உள்ளங்களும் மகிழ்ச்சியாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. புற தூய்மை இருக்கும் இடத்தில்தான் அகத்தூய்மையும் உண்டாகும். இதனால்தான் அப்பர் பெருமான் இறைவன் எழுந்தருளி இருக்கும் இடங்களை தூய்மை செய்பவர்கள் பெரும் பயன்களை எய்துவார் என்று ஒரு பாடலில் குறிப்பிடுகின்றார். விளக்கினார் பெற்ற இன்பம் மெழுக்கினால் பதிற்றியாகும், துலக்கினன் மலர் தொடுத்தால் தூயவின் நேரலாகும், விளக்கிட்டார் பேறு சொல்லின் மெய்நெறி ஞானமாகும், அளப்பிலா கீதம் சொன்னார்க்கு அடிகள்தாம் அருளுமாறே. இந்த பாடலில் திருக்கோயிலை திரு அழகினால் பெருக்கி விளக்கி தூய்மை செய்தவர்கள் பெறும் இன்பத்தில் பத்து மடங்கு அதிகமாக அத்தூ திருக்கோயிலை மெழுகியவர்கள் பெறுவர் என்றும், நன்மலர் தொடுத்து சாத்தி பூசித்தவர்கள் விண்ணுலகு பெறுவார்கள் என்றும், திருக்கோயிலின் கண் திருவிளக்கு ஏற்றியவர்கள் ஞானம் பெறுவார்கள் என்றும், இசைப்பாடல்களை பாடியவர்கள் பெரும் பேறு அளவில்லாதன என்றும் விளக்குகின்றார். எனவே திருக்கோயிலின் கண் பல்வேறு திருப்பணிகளை செய்தவர்களும் திருவிளக்கு மற்றும் மின்விளக்கு ஏற்றியவர்களும் நலம் பல பெறுவார்கள் என்பதில் ஐயமில்லை. திருச்சிற்றம்பலம்.